annabishekam பேசிகிட்டு இருக்கப்ப நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி மழை சென்னை ஃபுல்லாக. நானாக நீங்கள் அங்கேருந்து ட்ராவல் ஆகி நம்ம உறவுகளுக்கு சொல்ல வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
வந்து வேதம் வந்து என்ன சொல்லுதுன்னா வே த த வே.
வே
பிரம்மான்னா என்னன்றதை நான் அடையணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ அவர் சொல்கிறார், நீ தபஸ் பண்ணு. தபஸ் பண்ணி முடிச்சா அப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்னப்பா அப்படின்னா அன்னம் தான் பிரம்மம். அன்னம் அப்படின்னா நம்ம வெறும் சாதம் சாப்பிட்ற சாதம் மட்டும் கிடையாது. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே லிங்கத்தில் வந்து கோடி லிங்கத்தை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு நாள் annabishekam தான். அதை சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா இறைவனுடைய பிரசாதங்கள் நமக்கு வரும். பொதுவாகவே வந்து அன்ன பஞ்சம் நமக்கு இருக்காது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்வாங்க. சாப்பாடு இருக்கிற இடம் சொர்க்கம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க எல்லாரும். ஆனால் சாப்பாடு இருக்கிற இடம் சொர்க்கம் இல்லை.
நான் போக முடியல கோயிலுக்கு அப்படின்னா நான் வீட்டிலேருந்து என்னென்ன பண்ணணும்?
அஸ்வினி நட்சத்திரத்தில் மாலை நேரத்தில் வியாழன் வெளியில் வருது, குரு பகவான் சுக்கிரன்.
ம்
இந்த அன்னாபிஷேகத்துக்கு இறைவனே வந்து விவசாயங்களுக்காக பண்ணக்கூடிய ஒரு திருவிழா எந்த நாள் அப்படின்னா இந்த ஐஸ்வர்யம் தரும் அன்னாபிஷேகத்தில் என்ன ஒரு விசேஷம், என்ன ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னா தோஷங்கள் எல்லாமே போகக்கூடிய ஒரு நாள். சஷ்டி விரதம் முடிஞ்சு தான் annabishekam வரும்.
annabishekam வருது.
எல்லாரும் சஷ்டியில் என்ன விரதம் எடுக்கிறாங்க? Ninety nine nine point percentage வந்து குழந்தை பேர் வேணும்.
ஆமாம், குழந்தை பேர் வேணும், குழந்தை பேர் வேணும்.
இந்த முருகப்பெருமானை கொடுத்தவர் யார் அப்படின்னா,
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம்.
annabishekam அதனுடைய சிறப்புகள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்ப நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. நான் சொன்னேன், சாமி அதை வந்து நம்ம உறவுகள் சொல்லுங்கள், நம்ம உறவுகளும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு. இன்றைக்கி மழை சென்னை ஃபுல்லாக. நானாக நீங்கள் அங்கேருந்து ட்ராவல் ஆகி நம்ம உறவுகளுக்கு சொல்ல வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. Vasantha Krishnan இதுதான் உங்கள் பேர். நம்ம சின்ன முருகனோட அண்ணன் நீங்கள். எல்லாருக்கும் தெரியும் முருகன் நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும், அவரோட அண்ணன் நீங்கள். நீங்கள் சொல்கிறப்ப இன்னும் தெளிவாக மக்களுக்கு போய் சென்றடையும்.
கண்டிப்பாக பொதுவாகவே நமக்கு வந்து வேதம் வந்து என்ன சொல்லுதுன்னா வே த த வே.
சொல்லுங்கள் சாமி. வே அருமை.
நம்ம எப்படி போகிறோம் அப்படின்ற ஒரு பாதையை நமக்கு காமிக்கிறது வந்து வேதம். அப்படி அந்த வேதத்தில் இந்த அன்னாபிஷேகத்தை எப்படி செய்யணும், எந்த மாதிரி செய்யணும், இது செஞ்சால் என்ன விதமான பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிருகுவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வள்ளி இருக்குது. சிக்ஷாவல்லி, பிருகுவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய உபநிஷதத்தில் இந்த பிருகுவல்லியில் பிருகு மகரிஷி வந்து தன்னுடைய பையன் வந்து நான் வந்து பிரம்மத்தை தேடி அடையணும், பிரம்மான்னா என்னன்றதை நான் அடையணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ அவர் சொல்கிறார், நீ தபஸ் பண்ணு, தபஸ் பண்ணனா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தபஸ் பண்ண போகிறார். தபஸ் பண்ணும்பொழுது தபஸ் கொஞ்சம் நாட்கள் பல நாட்களில் கழிஞ்சு பண்ணிகிட்டே இருக்கும்போது முடிஞ்ச உடனே தபஸ் பண்ணி முடிச்சு அப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்னப்பா அப்படின்னா அன்னம் தான் பிரம்மம்.
அப்படின்றத சொல்கிறார்.
ம்.
அன்னம் தான் பிரம்மம். அன்னம் அப்படின்னா நம்ம வெறும் சாதம் சாப்பிட்ற சாதம் மட்டும் கிடையாது. பொதுவாகவே சாப்பிட்றது எல்லாமே அன்னம் தான்.
ம்.
அன்னம்னா சான்ஸ்கிரிட்டில் வந்து வடமொழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தைக்கு பலவிதமான அர்த்தங்கள் வரும். அதை பதம் பிரிக்க பிரிக்க பலவிதமான அர்த்தங்கள் வரும். அப்படி அன்னம் அப்படின்ற போது பரபிரம்மம், பிரம்மம் அப்படின்ற ஒரு பொருள் வரும். அப்படி இந்த பிருகு மகரிஷினுடைய பையன் வந்து இந்த தபஸ் பண்ண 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 ஃபஸ்ட்டு அன்னம் தான் பிரம்மன்றா, தபசா பிரம்ம விஜிக்ஞாசஸ்வ தபோ பிரம்மேதி. அப்படி தபஸ் பண்ண பண்ண அப்புறம் விஞ்ஞானம் பிரம்மம், அப்புறம் இது எல்லாம் முடிஞ்சு எல்லாம் பிராணம் தான் பிரம்மம். மனசு இருக்கணும், சாப்பாடு இருக்குது, தங்குற இடம் இருக்குது, விஞ்ஞானம் இருந்தாலுமே எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னா ஆனந்தம் வேணும். அதனால தான் ஆனந்தோ பிரம்மே திவ்ய ஜானாத். அப்போ அந்த பிருகுவல்லியிலேருந்து வந்தது நமக்கு வந்து இந்த வேதம் வந்து இந்த அன்னத்தை பற்றின ஒரு தாத்பரியத்தை வந்து சொல்லுது. இதை ஏன் சிவபெருமானுக்கு நாம் செய்யணும் அப்படின்னா, இந்த விவசாயங்கள் வந்து அறுவடை செஞ்ச முதல் பதார்த்தத்தை வந்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யணும்.
ம்.
நம்ம வீட்டில் வந்து பொதுவாகவே ஒரு புது பொருட்கள் வாங்குகிறோம் அப்படின்னாலுமே பெரியவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கி அதில் ஒரு சந்தன குங்குமம் போட்டு வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறது வழக்கமாக இருக்குது.
ம்.
நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பெரிய ஒரு விஞ்ஞானத்தை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி இந்த பதார்த்தங்களை எல்லாம் சிவபெருமானுக்காக நம்ம அர்ப்பணம் பண்ணுறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே லிங்கத்தில் வந்து கோடி லிங்கத்தை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு நாள் annabishekam மட்டும்தான்.
ம். ம். ம்.
ஒரே லிங்கத்தில் கோடி லிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு நாள் அது எந்த நாள் அப்படின்னா பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திரம் கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை அன்னைக்கு மட்டும்தான் ஒரே லிங்கத்தில் நம்ம கோடி லிங்கத்தை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பலன் நமக்கு வரும்.
ம்.
என்ன அப்படின்னா அந்த சாதம், அந்த அன்னம் இருக்கே, அதுவே வந்து ஒரு பானாகாரமாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அந்த பானமும் சாதத்தினுடைய பானம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ சுவாமி நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு பொருட்களை சுவாமிக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணி சாப்பிட்றோம். இதுதான் annabishekam. இந்த அன்னாபிஷேகத்தில் பார்த்தீங்கன்னா நாம் சாப்பிட்ற பொருட்களும் இல்லாமல் பசு பட்சிகள் அதை சாப்பிடக்கூடிய பல வகைகள், அன்ன வகைகள், காய்கறிகள் எல்லாமே இறைவனுக்கு நாம் அர்ப்பணம் பண்ணி அதை சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா இறைவனுடைய பிரசாதங்கள் நமக்கு வரும். பொதுவாகவே வந்து அன்ன பஞ்சம் நமக்கு இருக்காது.
ம். ம். ம்.
அன்ன பஞ்சம் நமக்கு இருக்காது. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்வாங்க. அது என்ன மாதிரி ஆகிவிடுத்துன்னா சாப்பாடு இருக்கிற இடம் சொர்க்கம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க எல்லாரும்.
ம்.
ஆனால் சாப்பாடு இருக்கிற இடம் சொர்க்கம் இல்லை, இறைவனுக்கு அந்த அலங்காரம் பண்ணியிருக்கிற சாப்பாடை நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்.
ம்.
இதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்.
ம்.
இது இன்றைக்கி வந்து அதை மாற்றி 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 அதை வந்து நம்ம ஒரே ஒரு நினச்சிக்கிறோம். ஆனால் இதுதான் அந்த அன்னாபிஷேகத்தப்ப நம்ம சுவாமி தரிசனம் பண்ணும் பொழுது நமக்கு பலவிதமான பாவங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து சுவாமி பலவிதமான நன்மைகளை நமக்கு தரார். அதுதான் இந்த annabishekam. ஆலயத்தில் போய் எல்லாரும் அதை தரிசனம் பண்ணணும் அன்னைக்கு.
நிச்சயமா, நிச்சயமா. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆலயத்துக்கு போகிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். ஏன்னா எல்லாத்துக்கும் வேலை இருக்குது, அவங்கவுங்க வேலைக்கு போகணும், அதை முடிச்சுட்டு போகிறதுங்க கொஞ்சம் சிரமமான விஷயம். நான் போக முடியல கோயிலுக்கு அப்படின்னா நான் வீட்டிலேருந்து என்னென்ன பண்ணணும் சுவாமி?
பொதுவாகவே வந்து அஸ்வினி நட்சத்திரம் வியாழக்கிழமை அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. சில பேர் வந்து நட்சத்திரத்தை அனுசரித்து செய்யக்கூடிய விழாக்கள் இருக்குது. பல ஆலயங்களிலே வந்து வியாழக்கிழமையும் சில ஆலயங்களிலே வந்து வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜையானது செய்கிறாங்க. நாம் வீட்டில் பண்ணும் பொழுது வியாழக்கிழமையில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது.
ம்.
அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் மாலை நேரத்தில் பச்சை அரிசி பச்சை அரிசி நம்ம வீட்டில் இருக்கும்.
ம்.
அது ஒரு கிலோ. அதாவது நம்ம இருக்கக்கூடிய சாதங்களில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சாப்பிட்றதுக்கு தயாராகிறோமோ அது அனைத்துமே வந்து இறைவன்கிட்ட படைச்சி தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி அதுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து வந்து இறைவன்கிட்ட படைக்கிறோம். ஆனால் அதை முழுசாக எடுத்து வந்து படைக்கணும் அப்படின்னு தான் விதி.
ம்
அதனால தான் வீட்டில் வந்து ரொம்ப பெரிய பெரிய சிலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது, சின்ன சின்னதாக வச்சுக்கிறாங்க.
ம்
ஏன்னா அந்த சிலைகளுக்கு ஏற்ற ஆகாரத்தை நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால தான் ஆலயங்கள் அப்படின்னு தான் அந்த இடத்துல பெரிய மூர்த்தங்கள்லாம் இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மூர்த்திகள்லாம் வச்சு ஏன் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற ஆகாரத்தை நம்ம கொடுக்கணும். அவங்கள கூப்பிட்டு நம்ம வந்து தலவாழையில் போகிற இடத்துல துணுமா தொன்னையில் கொடுக்குற மாதிரி நம்ம கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த அன்னாபிஷேகத்தை அன்னைக்கு பச்சை அரிசினால் செய்யப்பட்ட சுத்தமாக செய்யப்பட்ட அன்னத்தை வந்து இறைவனுக்கு நாம் வந்து நெய், அதுவுமே வந்து ஒரு தூய நெய்யாக புது யூஸ் பண்ணாதது, இது வரைக்கும் வீட்டில் யூஸ் பண்ணியிருந்தால் தான் நம்ம எடுக்க வேணாம்.
ம் ம் ம்
அது மேலே பருப்பு போட்டு அந்த சுத்த அன்னத்தை வந்து நம்ம சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு யாராவது கொடுக்க முடியும்னா கொடுங்க.
ம்
சரி, அதுவும் என்னால் முடியல, நான் எதுவுமே பண்ண முடியாது, அந்த சாதமே என்னால் வைக்கிறதுக்கு நேரம் இல்லை.
ம்
ஏன்னா இன்றைக்கி காலங்கள் வந்து அப்படி வேகமாக போயின்னு இருக்கு.
ம் ம் அப்படி போயிட்டுருக்கு. ஆமாம், காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போகிறவங்க சாமி, சாயந்தரம் பத்து மணி பதினொரு மணிக்கு தான் வர முடியுது. ம்
ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம தொந்தரவு செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் போகிற வழியில் எதனால் சிவன் கோவில் இருந்தது அப்படின்னா உங்களால் முடிஞ்சது ஒரு கிலோ அரிசி கோயிலுக்கு வாங்கி கொடுத்துட்டு போகலாம்.
ம் ம் பச்சரிசி.
அது அன்னங்கள் பச்சை அரிசியை தாராளமாக கோவிலுக்கு வாங்கி கொடுத்துட்டு போகும்பொழுது அந்த அன்னத்தை வந்து சுவாமி மேலே சாத்தும் பொழுது நாம் எங்கே இருந்தோமோ நம்மளுடைய பூர்வீக புண்ணியங்களும் இதுக்கப்புறம் நம்மளுடைய சந்ததிகளுக்கு அந்த புண்ணியங்களானது சேரும்.
ம்
ஏன்னா அந்த சாதத்தை சுவாமி மேலே சமர்ப்பணம் பண்ணது பிரசாதமாக எல்லாத்துக்கும் போகும்.
ம் ம்
அதான் அன்னாபிஷேகத்துக்கு மட்டும்தான் அது எல்லாமே கலந்து பிரசாதமாக போகக்கூடிய ஒரே ஒரு நாள் அந்த சுவாமிக்கு சாத்தின அந்த அன்னத்தை மட்டும்தான்.
நிச்சயமா.
மற்ற நாளை நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. மற்ற நாளை நம்ம பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் இதெல்லாமே சிறப்பாக நடக்கும்.
ம்
ஆனால் விசேஷமாக செய்யக்கூடிய ஒரு நாள் என்ன அபிஷேகம் அப்படின்னா அது அன்னாபிஷேகம். அதனால் எளிமையான முறையில் வீட்டில் முடிஞ்சால் சாதம் வச்சு செய்யட்டும். அதுக்கே என்னால் முடியல சுவாமி, என்னால் இன்னும் பண்ண முடியாது அப்படின்னா தாராளமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்னங்கள், காய்கறிகள், பழ வகைகள் எல்லாமே வந்து நம்ம கோவிலுக்கு வாங்கி தந்தால் அது சுவாமிக்கு ஏதோ ஒரு இடத்துல அது சமர்ப்பணமாகும்.
நிச்சயமா நிச்சயமா. அது ஏன் சாமி மேஷம் அஸ்வினி பௌர்ணமியை சூஸ் பண்ணியிருக்காங்க இந்த அண்ணா விஷயத்துக்கு?
ஏன்னா பௌர்ணமியில் வந்து தான் சந்திரன் வந்து தேய்ந்து அன்றைக்கி தான் அனுகிரகம் ஃபுல்லாக பெற்ற நாள் பௌர்ணமி.
ஆமாம், அதனால ஓகே. ம்
அதனால் அஸ்வினி நட்சத்திர சம்யுக்த பௌர்ணமி.
ஆ
அஸ்வினி நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரமே வந்து அஸ்வினி தான்.
அஸ்வின் நட்சத்திரம் கேது தான் அதுக்கு அதிபதி. ம்
அப்படி இந்த அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து எது நம்ம ஆரம்பிக்கிறோமோ அப்படின்னா அது வந்து பெரிய ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா சந்திரன்ட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது கிருத்திகைக்கும் ரோஹிணி நட்சத்திரம் தான்.
ம் ம் ம்
நீங்கள் கிருத்திகா நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே பலமாகவே இருப்பாங்க. ரோஹிணி நட்சத்திரமும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சந்திரன்ட்ட இருக்கக்கூடிய கிருத்திகை ரோஹிணிக்கு இல்லாமல் அந்த தேய்பிறை எல்லாம் முடிஞ்சு வந்து பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் வந்து அஸ்வினி. அந்த அஸ்வினி நட்சத்திரத்தோடு இறைவனை நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அது அபரிமிதமான ஒரு பலனை கொடுக்கும்.
ம்
அதுவும் இந்த விசேஷமாக வியாழன் வெள்ளியில் வருது. குரு பகவான், சுக்கிரன் பல ஆயுர் ஆரோக்கியங்களையும் பல ராஜ யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அன்னாபிஷேகமாக இந்த வருடம் நமக்கு அமைஞ்சிருக்கு.
ம் நிச்சயமாக. இப்போ நீங்கள் அன்னாபிஷேகத்தை பற்றி இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டீங்க. இப்போ அன்னாபிஷேகத்தில் நான் என்னென்ன வேண்டுதல் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க.
முக்கியமாக வந்து எங்கேயுமே பஞ்சம் வரக்கூடாது.
ம்
நாமளும் பஞ்சம் இல்லாமல் இருக்கணும், நம்மை சார்ந்தவங்களும் பஞ்சம் இல்லாமல் இருக்கணும். அதை ஒரு வேண்டுதலாக இறைவன்ட்ட சமர்ப்பணம் பண்ணலாம்.
ம்
நிறைய பேருக்கு நிறைய விதமான பிராப்தங்கள் வரும். நான் இந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், கேதார் போகணும், எந்த கோயிலுக்கு போகணும், இந்த எல்லா கோயிலையும் இங்கே பார்த்த ஒரு பலனை நாம் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த இடத்துக்கு சுவாமி நம்மளை அங்கங்கே அழைச்சிப்பார்.
ம் நிச்சயமா நிச்சயமா. இந்த காலத்தில் விவசாயிகளுக்கு நம்ம நன்றி சொல்லணும்ல அந்த நேரத்தில்.
கண்டிப்பாக இந்த அன்னாபிஷேகத்துக்கு இறைவனே வந்து விவசாயங்களுக்காக பண்ணக்கூடிய ஒரு திருவிழா எந்த நாள் அப்படின்னா annabishekam.
ம் ம்
விவசாயங்களுடைய தன்னுடைய உழைப்பு, அவங்களுடைய வேர்வை ரத்தங்கள் எல்லாம் சிந்தனை ஒரே ஒரு இது எது அப்படின்னா நம்ம இன்றைக்கெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு பொருட்கள்.
சாப்பிட்றோம். ம்
அந்த விவசாயங்களுக்கு வந்து நாம் நன்றி சொல்கிறோமோ இல்லையோ, சிவபெருமான் நன்றி சொல்கிறார்.
ம் ம் ம்
நீ தான்ப்பா கஷ்டப்பட்டு கொடுத்துருக்க, நீ கொடுத்த அரிசி எல்லாத்தையும் நான் சாத்திக்கிறேன், நான் சாத்தி ஒன்றை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விழா எந்த விழா அப்படின்னா நம்மளுடைய தர்மத்தில் சைவ மதத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சம்பிரதாயம் இந்த annabishekam. இந்த அன்னாபிஷேகத்தில் நாமெல்லாம் விவசாயங்களுக்கு நன்றி சொல்லணும், நன்றி சொல்ல மாட்டுறோமேன்றதுக்காக சிவபெருமான் அவங்க தான்ப்பா கொடுக்குறாங்க, நம்மளாம் அவங்க நன்றி சொல்லணும் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு விழா annabishekam. அதனால் இதில் வந்து நம்ம எல்லாரும் இந்த ஜீவனத்தை நம்ம பொதுவாக சொல்ல போனால் நம்ம சாப்பிட்றவங்க எல்லாருமே அதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். இந்த அன்னாபிஷேகத்துக்கு தரிசனம் பண்ணுறதுக்கும், அன்னாபிஷேகத்தை பார்ப்பதற்கும், அன்னாபிஷேகத்தை எளிய முறையில் வீட்டில் செய்கிறதுக்கும் கடமைப்பட்டிருக்கும்.
ம் ம் நிச்சயமா
ஏன்னா இதை செய்ய செய்ய தான் நமக்கு இறைவன் நிறைய அனுகிரகத்தை கொடுப்பார்.
நிச்சயமா நிச்சயமா சார்.
இந்த பஞ்சபூதத்தினால வர்றது தான் பிருத்திவி, அப், தேஜோ, வாயு, ஆகாசம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுலேருந்து வரக்கூடிய ஒவ்வொன்றுனால தான் நாம் இருக்கோம் இன்றைக்கி.
ம் ம்
அப்படி இந்த நெருப்புனால் வரக்கூடியது தான் இந்த சாதம். இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர்னால் வந்து வச்சு பூமியில் வந்து விதைச்சி அதில் ஜலம் பட்டு அந்த காற்றுனால எல்லாமே இருந்து அந்த ஆகாயத்திலேருந்து வரக்கூடிய ஜலம் அதை முடிஞ்சு இதை பதார்த்தமாக ஆக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவை அக்னி.
ம்
இந்த நெருப்பு இல்லை அப்படின்னா நம்மளால் இன்றைக்கி வாழ்வாதாரமே வாழ முடியாது.
நிச்சயமா. அதில் வேற நம்ம தண்ணி ஊற்றி தான் சமைக்கிறோம்.
அதில் ஆமாம், அது உள்ளேயும் ஜலம் இருக்குது.
பஞ்சபூதங்கள் அடக்கத்தில் தான் சாப்பாடு வரும்.
அந்த விசில் பார்த்தீங்கன்னாலும் அது இந்த காற்று வந்தால் தான் அந்த விசில்.
ம் ம் ம்
நீங்கள் சாதாரணமாக இது பண்ணாலுமே அதில் வரக்கூடிய அந்த ஆவி, அந்த ஆவியானது வரும்.
பபுள்ஸ். ஆ
அப்போ இந்த பஞ்சபூதங்கள் இல்லாமல் நாம் வாழ முடியாது. நான் தனியாக இருக்கேன், நான் தனிமையாக இருக்கேன் அப்படின்ற வந்து இந்த உலகத்தில் யாருமே இல்லை.
ம்
அப்படி யாரும் இருக்க முடியாது. சும்மா சொல்லிக்கிறாங்க. சொல்யூஷன் தேடுறதை விட சொல்யூஷன் ஸ்டேட்டஸ் தேடுறவங்க இன்றைக்கி ஜாஸ்தி.
ம் ஆமாம் ஆமாம் ஆ
தான் பிரச்சனையில் இருக்கான்றது தெரிஞ்சும் தான் பிரச்சனைக்கு ஏற்ற ஸ்டேட்டஸை தேடி இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இந்த பஞ்சபூதத்தில் வந்து ஐக்கியமாக இருக்கோம் நாம் எல்லாமே.
ம்
அதனால தான் நம்மளுடைய தேகத்தை வந்து கடைசி அக்னிக்கே சமர்ப்பணம் பண்ணுறோம்.
ம் ம்
அக்னிக்கு வந்து நம்மளால் வந்து எனக்கு நீ இவ்வளோ பண்ணியிருக்க, நான் உனக்கு நன்றி கடன் நம்ம அம்மா அப்பாவுக்கு செய்ய முடியுமா?
ம்
அம்மா அப்பா வந்து இந்த எந்த கஷ்டத்தில் நேரத்தில் நமக்கு எப்படி உதவி பண்ணியிருப்பாங்க சின்ன வயசில். இப்போ நம்ம எல்லாம் திட்டுறோம், அது வேறு. ஆனால் சிறு வயசில் வந்து நாம் இருக்கும் பொழுது நமக்கு எப்படி உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த அக்னிக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு நாள் எந்த நாள் அப்படின்னா இந்த தேகத்தை கடைசியாக இந்த அக்னிக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம்.
ம் ம்
நீ இருக்கிறனால தான் இந்த உயிர் நான் வாழ்ந்தேன், இந்த திரும்பி இந்த தேகத்தை நான் உனக்கே சமர்ப்பணம் பண்ணுறேன்றது தான் நம்மளுடைய தேகத்தை அக்னிக்கு கொடுக்குறோம்.
ம்
அப்படி இந்த ஐஸ்வர்யம் தரும் அன்னாபிஷேகத்தில் என்ன ஒரு விசேஷம், என்ன ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னா எல்லா விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யம்தான்.
ம் ம்
அப்படி இதில் விசேஷமாக வந்து என்ன நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்குதுன்னா அன்னலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, இந்த ரெண்டுடைய லக்ஷ்மியும் ஐஸ்வர்யமாக நம்ம வீடு தேடி வரும்.
ம் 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 ம்
அன்னத்துக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. அதனால தான் சுவாமியே காசியில் வந்து அன்னத்தை வாங்குறார்.
ம்
பிக்ஷான் தேஹீச்ச பார்வதி மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹா பாந்தவா சிவபக்தாச்ச ஸ்வபதேசோ புவனந்திரயம். சுவாமியே வந்து வாங்கக்கூடிய ஒரு இது காட்சி பார்த்தீங்கன்னா காசியில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணி. அந்த அன்னத்துக்கு வந்து பஞ்சம் யாருக்கும் இருக்கக்கூடாது.
ம்
அந்த அன்ன லக்ஷ்மி, அந்த அன்ன ஐஸ்வர்யத்தை நமக்கு சுவாமி கொடுக்கணும். அந்த அன்னாபிஷேகத்தை அன்னைக்கு பார்க்கறதுனால நமக்கு அன்ன லக்ஷ்மி வரும், மகிழ்ச்சி, சகல சௌபாகியம், பதினாறு செல்வங்களும் நமக்கு எப்படி வேணுமோ அது போல் முக்கியமாக எந்த செல்வம் இருந்தாலும் இல்லைனாலும் நமக்கு தேவை மூன்று வேளை சாப்பாடு.
ம் ம் ம்
அந்த சாப்பாடு சுவாமி நமக்கு குறையில்லாமல் வைப்பார் அந்த பிரார்த்தனை பண்ணுறதுனால.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
ரெண்டாவது வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து சஷ்டி விரதத்தை எடுத்து முடித்து அந்த பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க.
ம் ம்
நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் முடிஞ்சு தான் அன்னாபிஷேகம் வரும்.
annabishekam வருது. ஆமாம் ஆமாம்.
அது எல்லாரும் சஷ்டியில் என்ன விரதம் எடுக்கிறாங்க?
ம்
முக்கியமாக ninety nine nine point percentage வந்து சஷ்டி விரதம் வந்து நிறைய அன்பர்கள் குழந்தை பேர் வேணும்.
ஆமாம், குழந்தை பேர் வேணும், குழந்தை பேர் வேணும் தான். ஆமாம்.
இந்த முருகப்பெருமானை கொடுத்தவர் யார் அப்படின்னா சிவபெருமான்.
ம்
ஞானாக்னியிலேருந்து வந்து இந்த சிவபெருமான் வந்து முருகப்பெருமானை அவதரித்தார். இந்த annabishekam வந்து சஷ்டி முடிஞ்சு வரக்கூடிய காலத்தில் சஷ்டியில் ஆறு நாட்கள் கடுமையான விரதங்கள், நீர் எதுவுமே இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், பழங்களை மட்டுமே நிறைய அன்பர்கள் வந்து விரதம் எடுத்திருக்காங்க.
ம்
இந்த விரதத்துடைய தவ பயன் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா குழந்தை பேர் வேண்டவங்க எல்லாருக்குமே இந்த அன்னாபிஷேகத்தப்ப சாப்பிடக்கூடிய அன்னங்களினால் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த அன்னம் போய் நம்ம தேகத்துக்குள்ளே போய் அந்த சுக்ல யோனி மத்தியஸ்தத்தில் போய் சேரும் பொழுது என்ன ஆகும்னா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை தர வல்லவதாக இருக்கக்கூடியது சஷ்டி விரதம் முடிஞ்சு இருக்கக்கூடிய பௌர்ணமியில் அஸ்வினி நட்சத்திரம்.
ம் ம்
நீங்கள் கேட்டிருந்தீங்க ஏன் அப்படின்றது.
ம் அஸ்வினி நட்சத்திரம். ம்
அஸ்வினி நட்சத்திரத்துக்கெல்லாமே அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அப்படி அந்த முருகப்பெருமானுடைய அம்சமாக குழந்தை பிறக்கணுன்றதுக்காக தான் அந்த அன்னத்தை நம்ம சாப்பிட்றோம். சுவாமி மேலே சாத்தின அன்னத்தை நாம் சாப்பிடும் பொழுது சஷ்டியில் இருந்த விரதத்துடைய தவப்பயன் எப்போ கிடைக்கும் அப்படின்னா பௌர்ணமிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை நாம் தரிசனம் பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிடணும்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
ஆலயத்திற்கு போய் அந்த அன்னா பிரசாதம் அங்கே கொடுப்பாங்க. நீங்கள் எல்லா நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா கோவிலில் அன்னத்தை பிரசாதமாக நிவேதனம் தான் செய்வோம்.
ம் ம் ம்
பாத்திரத்துலேருந்து எடுத்து சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி அந்த பிரசாதத்தை கொடுப்போம்.
ம்
ஆனால் இந்த அன்னாபிஷேகத்தை தான் அன்னமே சுவாமி அப்படின்ற ஒரு ஒரு இது, அந்த அன்னம் சுட சுட அந்த அன்னமே சுவாமி அப்படின்ற கூடிய அந்த நிவேதனம் பண்ணி சுவாமியாகவே அதை பாவனை பண்ணி எல்லா பூஜைகளும் செய்யப்பட்டு அந்த பிரசாதத்தை நாம் வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் சாப்பிடுவாங்க.
ம் நிச்சயமா நிச்சயமா.
இன்னைக்கும் கொடுத்துன்னு இருக்காங்க. நாம் அதை சாப்பிடும்போது அன்றைக்கி நம்ம விரதம் எடுக்கணும்.
ம்
நம்ம வந்து சஷ்டி விரதம் எடுக்கிறோம், அது எல்லாமே முடிஞ்சு அன்னாபிஷேகத்தை அன்றைக்கி நம்ம விரதம் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஐஸ்வர்யங்கள்லாம் நமக்கு வந்து சேரும்.
அந்த விரதம் எப்படி சாமி? காலையிலேருந்து இருக்கணுமா?
காலையிலேருந்து இருக்கலாம்.
ம்.
காலையிலேருந்து அன்னம் இல்லாமல் அந்த அன்னப்பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து விரதத்தங்க முடிக்கலாம்.
ம். ம்.
இல்லை அவங்களுக்கு எப்படி டைமிங்ஸ் இருக்கோ, அவங்களால எந்த அளவுக்கு இறைவனை வழிபாடு பண்ண நேரம் கிடைக்குமோ தாராளமாக செய்யலாம்.
ம். நிச்சயமா. நான் வந்து முதலே சொன்னேன் இல்லையா, அந்த சூழ்நிலைகள் அவங்க அலுவலகத்துக்கு போக வேண்டியது இருக்கிறதுனால ஒருவேளை அப்படி இருந்துக்கிற மாதிரி அந்த மாதிரி கூட இருந்துக்கலாம்ல.
ஒருவேளை இருக்கலாம். நாம் வந்து விரதம் எடுக்கணும்னு நடக்கிறதே விரதம் தான்.
ஆ, அதுதான் அதுதான். ம்.
விரதம் எடுக்கணும்னு பாருங்கள், விரதம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்க என்ன அவனால் செய்ய முடியலனாலுமே அவன் நினச்சதுக்காகவே சுவாமி பலன் கொடுத்துருவார்.
ம். ம்.
அவன் என்னென்னமோ நினைக்கிறான், நீ விரதம் எடுக்கணும்னு நினச்ச, சரி போ, உனக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் சுவாமி அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணுவார்.
ம்.
அப்படி முடியாத பட்சத்தில் கோவிலில் முடிஞ்சு அந்த பிரசாதத்தை வீட்டில் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா யாராவது ஒரு ஆள் அந்த பிரசாதம் வாங்கின்னு வந்து அவங்களுடைய இருக்கும் இடத்துக்கு வந்து கொடுத்தானாவே போதும்.
ம்.
அந்த பிரசாதத்தை சாப்பிட்றதுனால தம்பதிகள் வந்து ரெண்டு பேருமா இறைவனை போய் வழிபாடு பண்ணுறது நல்லது.
நிச்சயம். அந்த நோய் நொடிகள் இருக்காங்கல்ல, அவங்க நிவர்த்தி பெறணும்னா இந்த அன்னாபிஷேகத்தில் கொடுக்குற உணவு ம்.
தாராளமாக கொடுக்கலாம். உடம்பு சம்மந்தப்பட்டமான நோய்களை எல்லாமே நிவர்த்தி செய்யும்.
ம்.
இது அன்னமே அமிர்தமயமாக தானே சுவாமி மேலேருந்து வருது.
ம்.
நீங்கள் ஓ பாருங்கள், ரொம்ப எங்கேயோ மலையில் உடைச்ச கல், அந்த சுவாமி உள்ளே இருக்காது, எங்கேயோ ஏதோ ஒரு மலையில் உடைச்சிருப்பாங்க, யாருக்கு தெரியும்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம்.
அந்த மலையிலேருந்து வந்து பல நூற்றாண்டு காலமாக ஆலயத்துள்ளே இருந்து பலவிதமான அபிஷேகங்கள், நெய், பால், தேன், இளநீர், பலவிதமான சூட்டு, மழை, வெப்பங்கள் எல்லாத்தையும் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு பாஷாணம் போல ஒரு மூலிகை அப்படின்னா ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தி.
ம்.
அது ஒரு பெரிய மூலிகை தான்.
ம்.
ரொம்ப நாள் ஒரு பொருட்களை வைக்க வைக்க அது ஒரு அதோடைய மதிப்புகள் ஜாஸ்தியாகினே இருக்கும்.
ம்.
என்னப்பா இது குச்சி, அது மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் மரம். இப்போ ஒரு மரத்தை சொல்கிறாங்க, இந்த மரம் எவ்வளோ ஆண்டு பல வருஷம்னா பல ஆண்டுகளான மரங்கள் அப்படின்றத சொல்கிறாங்க.
ம்.
அது போல் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ண பிரசாதங்களை வந்து நாம் எடுத்துக்கோ. அதனால தான் அபிஷேகம் பண்ண பால் வாங்கிப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் பழனியில் போனீங்கன்னா அபிஷேகம் பண்ண பால் கொடுப்பாங்க, அபிஷேகம் பண்ண ஜலம், அபிஷேகம் பண்ண பன்னீர். இதான் அபிஷேகம் பண்ண இதை நாம் வைக்கும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளை தேடி வரும்.
நிச்சயமா, நிச்சயமா. அதே மாதிரி அவினாசி ஜோதிலிங்க ஐயா இங்கே வந்து பேசுகிறப்ப சொன்னார், இந்த கோயிலில் கொடுக்குற பிரசாதம்ங்கிறது உங்களுக்கு கண் திருஷ்டியே சுத்தமாக போய்க்கிறோம், கண் திருஷ்டியே இருக்காது அதை வாங்கி சாப்பிட்றப்பன்னாரு. அது மாதிரி தானே இப்போ நம்ம அன்னாபிஷேகம் சாப்பிட்றப்ப அந்த மாதிரி திருஷ்டி தோஷங்களும் அங்கே விலகும் இல்லையா?
எல்லாமே தோஷங்கள் எல்லாமே போகக்கூடிய ஒரு நாள் அந்த அன்னாபிஷேக பிரசாதங்களை நாம் வாங்கும்பொழுது இறைவனிடத்துலேருந்து வர்றது, இறைவன்கிட்ட போகக்கூடியது நிவேத்தியம், இறைவனிடமிருந்து வெளிவருவது பிரசாதம்.
ம். ம். ம்.
அது எந்த பொருட்களாக இருந்தாலும் இறைவனிடம் இருந்து வெளிவருவது பிரசாதம்.
ம். ம்.
அந்த பிரசாதத்தை சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா நம்மை அறியாமே நம்மளுடைய ஊழ் வினைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அது ஒரு மருந்து மாதிரி.
நிச்சயமா. இத்தனை கோடி மக்கள் இருக்கப்போ ஒரு சில லட்சம் மக்களுக்கு மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்குது.
கண்டிப்பாக
கோயிலில் உட்காந்து அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றங்கிறது ஒரு சில மக்களுக்கு மட்டும்தானே கிடைக்குது. அப்பயே அது எவ்வளோ பெரிய விஷயம், அது
பெரிய விஷயம். அதனால தான் அன்னத்தை வந்து ஒரு கோடி லிங்கம் பார்க்கறது சமானம். அது நீங்கள் ஒரு பருக்கை எந்த எந்த இப்போ அரிசி பாருங்கள், எந்தெந்த இடத்துலலாம் விளைஞ்சிருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய விளைஞ்ச அரிசியை வந்து ஒன்று சேர, நான் இந்த இந்த ஊரெல்லாம் போய் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா வா அன்னாபிஷேகத்துக்கு வா.
ம். ஆமாம். ம் ம்
எல்லா ஊர்லேருந்து வரக்கூடிய அரிசி, காய்கறி எங்கேருந்து வருதுன்னு தெரியாது.
ம்
அப்போ இந்த பூமியிலேருந்து விளைஞ்சது எல்லாமே இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணி அதை நாம் சாப்பிடும் பொழுது ஊழ் வினைகள் நிவர்த்தி ஆகும், பஞ்சம் வராது.
ம் ம்
இந்த பஞ்சங்களுக்காக தான் இறைவன் வந்து நமக்கு வந்து இந்த பஞ்சங்கள் எந்த பஞ்சங்களும் வரக்கூடாதுன்றதுக்காக நாம் வந்து இந்த அன்னாபிஷேகத்தை வழிபாடு பண்ணலாம். குழந்தை பேர் வேண்டவங்க முக்கியமாக இதில் வந்து வழிபாடு பண்ணி அந்த பிரசாதங்களை சாப்பிடும் பொழுது நிச்சயமாக முருகப்பெருமானே, அவங்க ஆறு நாட்கள் விரதம் எடுத்த முருகப்பெருமான் இந்த பிரசாத ரூபமாக வந்து நமக்கு அவரே பிறப்பார்.
நிச்சயமா நிச்சயமா ரொம்ப அருமையாக சொன்னீங்க சாமி. ஒரு அன்னாபிஷேகத்துக்கு இவ்வளோ விளக்கம் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுங்க சாமி.
சிவாய நம, சிவாய நம.